இந்த வீடியோவை பெருமையுடன் வழங்குபவர்கள் ஆத்மா குதிரை கலப்பு தீவனம். தமிழகம் எங்கும் லாரி சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேவையெனில் நமது தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு மாதத்துக்கு பிறகு நம்மளுடைய லாயத்தை காட்டிகிட்ருக்கோம். நம்ம லாயத்தில் தற்போது உள்ள குதிரைகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நமக்கு இந்த முறை விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்த இந்த 4 குதிரைகளுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஸ்ட்ரக்சரில் நல்ல உடம்புல இருக்கக்கூடிய குதிரைகளாக இந்த குதிரைகள் வந்து இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சந்தைகள் அலைஞ்சு திரிஞ்சு தரமான குதிரைகள் நம்மளுடைய தமிழகத்துக்கு செட் ஆகிற மாதிரி இருக்க குதிரைகளாக பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம். இந்த குதிரை பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இது நம்ம தமிழகத்தில் எடுத்த குதிரை. நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய பேபி ஹார்ஸ் பார்க்குறோம். பேபி குதிரை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்மளுடைய ட்ரைனிங் பயிற்சி பள்ளிக்காக வச்சுருக்கோம். நல்லா சாதுவானது, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் ரைடிங் பண்ணக்கூடிய குதிரை. இந்த பெண் குட்டி யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்கள். இதுவும் 10 சுழி சுத்தத்தில் இருக்குது. தற்போது நம்மளுடைய லாயத்தில் விற்பனைக்கு இருக்குது. நம்ம நிலா குதிரை நீங்கள் பார்க்குறீங்க. நிலாவும் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைனிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த மாதிரி 4 குதிரைகளுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தீவனம் வந்து அடர் தீவனம் தான் அதிகமாக கொடுக்குறோம். மீதி நேரத்தில் குதிரைகளை வந்து மேய்ச்சலில் விடுறோம். ஸோ மேய்ச்சலில் விடும்போது தேவைங்கிற அளவுக்கு அவங்க மேய்ஞ்சிக்கிறாங்க. அது இல்லாமல் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு குதிரைக்கு இவ்வளோ அடர் தீவனம் கொடுக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த அடர் தீவனம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்மா ஈக்வின் கான்சன்ட்ரேட் ஃபீடு அதை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. இப்போ இன்னையிலேருந்து இந்த புதுசாக வந்த குதிரைகளுக்கும் இந்த தீவனத்தை வந்து ஆரம்பித்தாச்சு. நம்மளோட பழைய குதிரைகளும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நம்ம ரைடிங் ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நம்ம அந்த 3 குதிரைகளுக்குமே ஃபீடிங் பண்ணிகிட்டு இருந்தோம். நடுவில் நமக்கு போதிய வருமானம் இல்லாதனால நிறைய நபர்கள் வந்து இந்த ரைடிங் ஸ்கூலுக்கு இருக்கக்கூடிய குதிரைகளுக்கு அவங்களால முடிஞ்ச உதவி வந்து நமக்கு பண்ணாங்க. தொடர்ந்து ஒரு புதிய தகவல் என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து SaveNativeHorses வந்து ட்ரஸ்ட்டாக வந்து பதிவு பண்ண இருக்கோம். அதுக்கான டிராஃப்ட் எல்லாமே வந்துருச்சு. ஸோ கூடிய விரைவில் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கும் நல்ல தரமான குதிரைகள், உடம்புல நல்ல கை கால் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், சாதுவான குணங்களில் இருக்கக்கூடிய குதிரைகள் தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். முடிந்த வரைக்கும் குதிரை உறுதியாக எடுக்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான முன்பணம் செலுத்துங்க. உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே நல்ல குதிரைகள் நம்ம எடுத்து வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதோட ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, குதிரை எடுக்கணும்னு முடிவு இருக்கிறவங்க அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கான இட வசதி இருக்கிறவங்க மட்டும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.
குதிரைகள் வந்து இது மாதிரி நல்லா காலார ஓடணும், ஓடியாரணும். அதுக்கு வந்து அன்றாடம் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட் ஃபீடு, அதாவது அதுக்கு தேவையான சத்தான உணவு கொடுக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். குதிரையை வாங்கிட்டு சிரமப்படுறத விட வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செய்ய முடியுமாங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம வாங்குறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.